இந்த பச்சை கலர் பாவக்காயில் இவ்வளோ நல்ல விஷயம் இருக்கா அப்படின்னு இருக்குது. சின்ன வயசில் இதை செஞ்சு கொடுத்தாங்கன்னா அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன், ஓடியே போயிடுவேன். இப்போ என் பசங்களுக்கு ஓடி ஓடி இதை ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். காலம் ஒரு வட்டம்ன்றது கண்டிப்பாக உண்மையான விஷயம்தான். இதில் இருக்க 1 கோடி நல்ல விஷயத்தில் எனக்கு தெரிஞ்ச 4 விஷயத்த சொல்கிறேன். இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு அவ்வளோ நல்லதான். விட்டமின் சி இருக்கான், கேன்சரை எதிர்த்து ஃபைட் பண்ணதான், வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு அவ்வளோ நல்லது பண்ணுதான். இது நமக்கு முக்கியமான விஷயம். அப்புறம் பிம்பிள்ஸ் எல்லாம் வராமல் பாதுகாக்குதாங்க. அப்புறம் ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு, குட்டீஸுக்கு வயிற்றில் பூச்சி வராமல் தடுக்குது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அதுக்கப்புறம் இது வந்து கோல்டால் வர ஃபீவரை வந்து டக்குன்னு சரி பண்ணிடுமா. இவ்வளோ நல்ல விஷயம் இருக்குன்னா அதை நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணி தானே ஆகணும். இதை எப்படி நான் என் ஸ்டைலில் செய்வேன்றதை இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி இந்த பாவக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இதை ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணியை என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டம்ளரை கொண்டு போய் கொடுத்துருங்க. லைட்டாக பெப்பர் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்களும் இது ஒரு டம்ளரை கப்புன்னு குடிச்சிருங்க. கொஞ்சமாக புளியை ஃபஸ்ட்டே ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுலேயே வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கோ வதக்குன்னு வதக்கிடுங்க. இந்த தக்காளி சாஃப்ட் ஆகிற வரைக்கும். இப்போது நம்ம தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பாவக்காய், அது இதுக்குள்ளே போட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு தண்ணியே ஊற்றாமல் வாணலில் நல்லா சுருள சுருள வதக்கி விடுங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ வேக வச்சு கடைசியாக நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, அந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கணும். புளி தண்ணியை ஊற்றி மறுபடியும் அதை நல்லா அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வதக்கி விட்டோம்னா நம்மளோட பாவக்காய் ரெடி ஆயிருச்சு. இதில் கடைசியாக கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு இறக்குனீங்கன்னா அந்த கசப்பு தெரியாமல் இருக்கும். பசங்க கண்டிப்பாக சாப்பிட்டுப்பாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.